வணக்கம் மக்களே. தினமும் தேனில் ஊற வைத்த நெல்லிக்காயை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய பயன்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நெல்லிக்காயை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டா அவ்வளோவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுடைய உடலுக்கு நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய விஷயங்கள் வந்து காய்கறிகளில், பழங்களில், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த காட்டு நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய நெல்லிக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்களில் தொடங்கி வைட்டமின்களான அனைத்துமே காணப்படுது. நம்மளுடைய உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இதில் இருந்து நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையே நம்ம தேனில் ஊற வைத்து சாப்பிட்றதுனால இன்னுமே நிறைய நன்மைகளை தரும். அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது போன்ற அப்டேட்டுகளை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கலாம் மக்களே. ஸோ நெல்லிக்காயில் அதிக வைட்டமின் சி மற்றும் சக்தி மிகுந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பெற்றவை. இந்த நெல்லிக்காய் ஒரு ஆப்பிளுக்கு சமம் அப்படின்றது மட்டுமல்ல, ஒரு நெல்லிக்காய் ஒரு சொட்டு ரத்தத்திற்கு உத்தரவாதம் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா போதும், உங்களுடைய உடலை நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கு பெறும். அற்புத சக்திகளை கொண்ட நெல்லிக்காயையும் தேனையும் கலந்து சாப்பிட்டு வந்தா எத்தனை நன்மைகள் கிடைக்கும். ஸோ தேனில் ஊற வைத்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால உடலில் பல விஷயம் நன்மைகள் வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தேனில் ஊற வைத்த நெல்லிக்காயை தினமும் ஒன்று சாப்பிட்டு வந்தால் ரத்தம் சுத்தமாவதோடு இரத்த அணுக்களுடைய அளவு அதிகரிக்கும், இரத்த சோகை நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தினமும் தேனில் ஊற வைத்த நெல்லிக்காயை சாப்பிட்டு வருவதன் மூலம் இதய தசைகள் வலிமை அடைந்து இதய நோய்கள் வருவது தடுக்கப்படும். கண் பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் தேனில் ஊற வைத்த நெல்லிக்காயை சாப்பிட்டு வந்தால் கண்களில் ஏற்படக்கூடிய எரிச்சல், கண்களில் இருந்து நீர் வடிதல், கண்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் உடனடியாக சரியாக போயிடும். ஏன்னா கண்களுக்கு தேவையான வைட்டமின்கள் எல்லாமே வந்து இதில் காணப்படுது அப்படின்றதுனால. சில பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்கும். அத்தகைய பெண்கள் தேனில் ஊற வைத்த நெல்லிக்காயை தினமும் சாப்பிட்டு வருவதன் மூலம் வெள்ளைப்படுதலை தடுக்கலாம். ஸோ வந்து கர்ப்பப்பை பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து நீங்கி கர்ப்பப்பை வந்து பார்த்திங்கன்னா சீரான ஒரு விஷயத்துக்கு கொண்டு வந்துடும். மாத விளக்கு வந்து உண்டாகக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் வந்து நமக்கு தடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கர்ப்ப காலத்தில் ஒரு சிலருக்கு மாதவிடாய் கோளாறுகள் வரும், அதெல்லாம் தடுக்கப்படுது. தேனில் நெல்லிக்காயை ஊற வைத்து சாப்பிட்டா சிறுநீர் மற்றும் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் வருவது தடுக்கப்படுவதோடு அப்பிரச்சனைகள் இருந்தாலும் குணமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தேனில் ஊற வைத்த நெல்லிக்காயை தினமும் காலையில் சாப்பிட்டா சுருக்கங்கள் மற்றும் முகத்தில் வந்து பொலிவு வந்து அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தோன்றும். சருமம் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் காணப்படும். ஸோ நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, தேன் ஊற வைத்து போடக்கூடிய விஷயங்கள் நம்மளுடைய முகத்திற்கு பொலிவை தரும். அதே தான் நான் சொல்கிறேன், தேனில் ஊற வைத்த நெல்லிக்காய் சாப்பிட்றது நம்மளுடைய உடலுக்கே வந்து ஒரு அழகை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முடி பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். நெல்லிக்காய் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா தேனில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ குணங்களால் இதுவரை அதிகமாக வந்து இருந்த முடி கொட்டுதல் பிரச்சனை வந்து தடுக்கப்படும். மயிர்கால்கள் வலிமையடையும், முடியின் வளர்ச்சி அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி தான் மக்களே, தேன்லையும் சரி நெல்லிக்காயிலும் சரி அவ்வளோ மகத்துவங்கள் காணப்படுது. எனவே தொடர்ந்து வந்து எடுத்துக்கோங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற தகவல்கள் அற்புதமான விஷயங்களை நீங்கள் பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள் அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துரும். இது போன்ற அற்புதமான தகவல்களை தொடர்ந்து கேட்கலாம், பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த பதிவு வர காத்துட்டுருங்க, தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.